சரிங்க.
இது வந்து digital temperature controller, digital timer இருக்குதுங்க.
சரிங்க. ம்.
ஸோ அந்த டைம் என்ன டைம் செட் பண்ணியிருக்குமோ அது முடிஞ்சதையும் பஸர் சவுண்ட் வரும்.
ம்.
ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிடுறதுனால உங்களுக்கு ஒரே மாதிரி குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ண முடியும்.
சரிங்க.
எம்சிபி இருக்கு.
ம்.
இது உள்ள சைடு.
இதுக்குள்ளதான் உள்ள வச்சு ட்ரை பண்ண முடியுங்களா?
ஆமாங்க, இது உள்ள இருக்கிறது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS304, துரு பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க.
சரி சரி சரி. சரி.
இது வந்து இன்சுலேட்டட் ட்ரையர். உள்ள யூஸ் பண்றது எல்லாமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்றாங்க. நம்ம நிறைய இங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளால, ஆந்திரால, கர்நாடகால எல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கோங்க.
இப்போ ஒருத்தர் டீலர்ஷிப் எடுக்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா நீங்க டீலர்ஷிப் கொடுப்பீங்களா?
கொடுப்போம் சார், கொடுப்பாங்க.
கொடுப்பீங்க. அதுக்கு ஐடியா
மலேசியால எல்லாம் நம்ம ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க,
ஓகேங்க. சரிங்க மேடம். உங்களுக்கு மிஷினரிஸ் யாராவது கேட்டு உங்களுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னா நீங்க பெஸ்ட் ப்ரைஸ்ல பண்ணி கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், பெஸ்ட் பிரைஸ்.
ஓகே
இங்க என்ன ஸ்டால் பிரைஸ் கொடுக்குறோமோ அந்த பிரைஸ்க்கே நம்ம பண்ணி கொடுத்துடலாங்க.
மேடம் வணக்கங்க.
வணக்கம் சார்.
வீட்டில இருந்து பிசினஸ் பண்றதுக்கான நிறைய ஐடியா இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னங்க மேடம், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆமாங்க சார். சொல்றேங்க சார்.
சரிங்க.
இப்ப வந்து நம்ம வீட்ல இருந்தே சின்ன லெவல்ல நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றோம்னு நினைக்கிறோம்.
சரிங்க.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னென்ன ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படிங்கறத நான் சொல்றேன்.
சரிங்க.
இப்ப வந்து வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைக்காயை வந்து நம்ம காய வச்சு இந்த மாதிரி தின் ஸ்லைஸா காய வச்சு அதை வந்து பவுடர் பண்ணி இந்த மாதிரி பனானா பவுடர் அப்படிங்கறது கொடுக்குறாங்க.
ஆமாங்க. சரிங்க.
இந்த பனானா பவுடர் அப்படிங்கிறது சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வெயிட் கெயின்காக யூஸ் பண்றாங்க.
ஓ, இந்த மாதிரி பண்ணலாங்களா?
மற்ற பெரியவங்களும் வெயிட் கெயின் ஆகணும் அப்படிங்கிறவங்க இந்த பனானா பவுடரை வந்து யூஸ் பண்றாங்க.
சரிங்க. சரிங்க மேடம்.
இதுலயே வந்து சாக்லேட் ஃபிளேவர் ஆட் பண்ணி உங்களுக்கு பனானா பவுடர் கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு.
சரிங்க.
குழந்தைங்க சின்ன பசங்க ரொம்ப பிடிச்சி சாப்பிடுறாங்க.
சரிங்க.
இது வந்து நம்ம பண்றாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் வந்து இந்த பனானாலேயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் பண்றாங்க. பனானா சுகர் அப்படிங்கிறது இது என்னன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து சுகருக்கு ஆல்டர்னேட்டா இது யூஸ் பண்றாங்க.
ஓ, ரைட்டுங்க. ஆமாம். சரிங்க.
பனானாலேயே வந்து செஞ்சது இது, வேற எதுவும் இந்த மெட்டீரியல் ஆட் பண்ணல.
சரிங்க. சரிங்க.
அதுக்கப்புறம் உங்களுக்கு பனானா பழத்தை காய வைக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது கிடைக்குங்க. இதுவும் ரொம்ப ஸ்வீட்டான ஸ்நாக்ஸுங்க.
சரிங்க.
ஸோ ஃபுல் பனானாவை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இந்த பனானா ஃபிக்குங்கிறது இந்த மாதிரி இருக்கும்.
ஓ, இந்த மாதிரி இருக்கு.
இந்த மாதிரி பனானாவை நம்ம ட்ரை பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு 6 months வரைக்கும் கூட இது ஒரு செல்ஃப் லைஃப் இருக்குங்க.
ம். இது பார்க்கறதுக்கு இந்த அத்திப்பழம் மாதிரி ஒரு இருக்குல்ல, அந்த மாதிரி. ஓ, ஆ.
அத்திப்பழம் மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பனானாவை விட இது 2 times வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
சரிங்க.
உங்களுக்கு அதே மாதிரி வந்து உங்களுக்கு மாம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சின்ன சின்ன பீஸா வந்து கட் பண்ணி சுகர் சிரப்ல கொஞ்சம் லைட்டா பாயில் பண்ணி பிளான்ச்சிங்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம இதை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேண்டி கிடைக்கும்.
ஆமாங்க. ம். ம். சரிங்க. ஆ.
இதே வந்து அதை அரைச்சு கூலாக்கி ஒரு தின் ஷீட்டா நாம வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி லெதர், ஃப்ரூட் லெதர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஸோ எல்லா ஃப்ரூட்லயுமே இந்த மாதிரி கேண்டிஸு லெதர் பண்ணலாம்.
ஓ, சரி. ஆ. ஆ. இது வந்து வீட்ல இருந்தே பண்ணலாம் அந்த மாதிரி.
வீட்ல இருந்தே நம்ம பண்ணலாங்க.
அப்புறம் ஏபிசி மால்ட் எல்லாம் பண்றாங்களா மேடம்? அது மாதிரி பண்றாங்களா?
ஆமாங்க, மால்ட் எல்லாமே பண்ணலாங்க.
ஆ.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஏபிசி மால்ட்.
ஓ, சரிங்க.
உங்களுக்கு
இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்க மாட்டேங்குது. இது என்ன ரோஸுடைய பெட்டல்ஸ் ஆட்டம் இருக்குங்க.
ஆமாங்க, ரோஸ் பெட்டல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்கின் க்ளோ பேக்கு, இதுல வந்து அந்த ஆரஞ்சோட தோல் இருக்கு இல்லைங்களா, ஆரஞ்சு பீலு, இந்த மாதிரி ரோஸ் பெட்டல்ஸ், பீட்ரூட் பவுடரு, இந்த மாதிரி நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணியே பண்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஆமாம். ம் ம். சரிங்க
ஸோ இதனால சைடு எஃபெக்ட் இருக்காது. ஸோ அதனால நிறைய பேர் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ப்ரிஃபர் பண்றாங்க.
சரிங்க சரிங்க மேடம். இதெல்லாம் எப்படி பண்றது கொஞ்சம் ஐடியா கொடுத்தீங்கன்னா பரவாயில்லையே. இதெல்லாம் பார்க்கறதுக்குலாம் ஓகேங்க மேடம். இது எப்படி இதை ட்ரை பண்றது? இதெல்லாம் வெயில் வச்சோம்னா இந்த மாதிரி வர மாதிரி தெரியல எனக்கு. இது எப்படி இது பண்றது?
இது வந்து பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலி இன்னுமே கொஞ்சம் இது இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காய வச்ச தக்காளிங்க, நல்லா மொறு மொறுன்னு பவுடர் ஆகிற ஸ்டேஜ்ல இருக்கு.
மேடம் தக்காளி அது இந்த அளவுக்கு ஆயிருங்களா?
தக்காளிங்க நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு பவுடர் பண்ற ஸ்டேஜுக்கு ஆயிடுங்க. இது வந்து நம்ம நேச்சுரல் ஃபிளேவரிங் யூஸ் பண்ணலாம்.
சூப்பர் மேடம்.
குக் பண்ணும்போதே நீங்க இந்த தக்காளி யூஸ் பண்ணி குக் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சரிங்க.
காய வச்ச வெங்காயங்க இது.
ஆ ஆ.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேக வச்ச பருப்பு, இதை யூஸ் பண்ணி என்னன்னா ரெடிமேட் சாம்பார், ரெடிமேட் சாம்பார் ரைஸ், ரெடிமேட் மிக்சஸ்ல இந்த பருப்பு யூஸ் பண்ணி பண்றது எல்லாமே பண்ணலாங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் வந்து ரெடிமேட் அடை தோசை, ரெடிமேட் சிறுதானிய தோசை மிக்ஸு, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம்.
ஆ சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா முட்டையோட பவுடர், முட்டை பவுடர்.
முட்டை பவுடருங்களா?
இது வந்து உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமே செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
கெட்டு போகாதுங்களா? ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் பண்ணும்போது கெட்டு போகாது.
ஆட் பண்ணாமே உங்களுக்கு ட்ரையிங்கா இருக்கும்போது உங்களுக்கு செல்ஃப் லைஃப் நல்லா இருக்குங்க.
சரிங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ராகி பால், குழந்தைங்க வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபுட்டா எடுத்துக்குவாங்க இல்லைங்களா, நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ராகி பால் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ராகி பால் தான் கொடுப்பாங்க, வடிச்சு கொடுப்பாங்க. ஆ.
ஸோ அதை வந்து ட்ரை பண்ணி ரெடிமேட் பவுடரா இருக்கு. இதோட செல்ஃப் லைஃபும் நல்லா இருக்குங்க.
சரிங்க.
அதே மாதிரி பருத்தி பாலையும் வந்து உங்களுக்கு பருத்தி பால் வந்து அரைச்சு உங்களுக்கு அதை காய வச்சு உங்களுக்கு பருத்தி பால் கொடுக்குறாங்க.
ஆ.
இதெல்லாம் நம்ம கஸ்டமர்ஸோட ப்ராடக்ட்டுங்க, உங்களுக்கு குவாலிட்டியா கொடுக்குறாங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் வந்து வடகம் வத்தல் காய வைக்கிறதுக்கும் உங்களுக்கு வெயில் காலத்துல ஓகே, மழை காலத்துல அது ரொம்ப நல்லா காயாததுனால அவங்க பிசினஸ் பண்ண முடியல.
ம்.
ஸோ அந்த மாதிரி வடகம் வத்தல் காய வைக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குது.
சரி மேடம், இதெல்லாம் ஓகேங்க மேடம். இது பார்க்கறதுக்கே எனக்கு தலை சுத்துது, அத்தனை ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் எப்படி பண்றது, இது எப்படி பிசினஸ் பண்றது, அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்க அப்படின்னா பரவாயில்லைங்க.
சரிங்க, இது ஓகேங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம ட்ரையர்ல வந்து ட்ரை பண்ணணும்.
ஆ.
நம்ம வெயில காய வைக்கும் போதோ, சோலார்ல காய வைக்கும் போதோ, சோலார் ட்ரையர்ல காய வைக்கும் போதோ உங்களால ஒரே மாதிரி குவாலிட்டியா ஒரே பிசினஸ்க்கு தகுந்த கன்சிஸ்டன்டா ரிசல்ட் நம்மளால கொடுக்க முடியாது.
சரிங்க சரிங்க. ஆ. சரிங்க
ஸோ எலக்ட்ரிக்கல் ட்ரையர்ல நம்ம இதை வந்து காய வைக்கணும்.
சரிங்க.
எலக்ட்ரிக்கல் ட்ரையர்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஸ்மாலர் சைஸ், 6 ட்ரே இருக்குங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி.
ஓ, ஹோம் ட்ரையர் இருக்குதுங்களா?
ஆமாங்க, இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடி.
சரிங்க சரிங்க.
உங்களுக்கு 6 ட்ரே இருக்கு. ஒரு 4 கிலோ மெட்டீரியல் நம்ம காய வைக்கலாம். இதுல digital temperature controller, digital timer இருக்குங்க.
ஓ
இது வந்து digital temperature controller, digital timer இருக்குதுங்க.
சரிங்க சரிங்க. ம்
ஸோ அந்த டைம் என்ன டைம் செட் பண்ணிருக்குமோ அது முடிஞ்சதையும் பஸர் சவுண்ட் வரும், ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆயிடுறதுனால உங்களுக்கு ஒரே மாதிரி குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ண முடியும்.
ம். சரிங்க.
எம்சிபி இருக்கு.
ம்.
இது உள்ள சைடு.
இதுக்குள்ளதான் உள்ள வச்சு ட்ரை பண்ண முடியுங்களா?
ஆமாங்க, இது உள்ள இருக்கிறது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் SS 304, துரு பிடிக்காத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க.
சரி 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 சரி
இது வந்து இன்சுலேட்டட் ட்ரையர். உள்ள யூஸ் பண்றது எல்லாமே ஃபுட் கிரேட் மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்றாங்க.
சரி. பேசிக் வந்து இதுங்களா அந்த ஹோம் ட்ரையர்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க சார். இதுக்கப்புறம் நம்ம எந்த சைஸ் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாங்க.
இந்த ரெண்டுமே ஹோம் ட்ரையர்.
ரெண்டுமே ஹோம் ட்ரையர் தாங்க சார்.
அது எவ்வளவு வருதுங்க மேடம் அது?
இது வந்து 25,000 பிளஸ் டாக்ஸ் வருங்க.
ஓ சரிங்க. எவ்வளவு கிலோ வரைக்கும் அதில் ட்ரை பண்ண?
4 கிலோ காய வச்சுக்கலாங்க சார்.
4 கிலோ.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடிங்க உங்களுக்கு.
எவ்வளவு நேரம் காய் வைக்க முடியுது?
சார் இந்த மாதிரி முளை கட்டின ராகி கலர் மாறாம உங்களால 6 மணி நேரத்துல ட்ரை பண்ணிக்கலாம்.
ஆ ஆ 6 மணி நேரங்க.
6 மணி நேரத்துல. நம்ம இது வெயில் எல்லாம் வச்சீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா இல்ல 1.5 2 நாள். வெயில் காலத்துல இதுவுமே கூட உங்களுக்கு இதாகாதுங்க.
சரிங்க.
இந்த கேரட் ஒரு 6 மணி நேரங்க
மழை காலத்துல காய வைக்க முடியாது, ஆனால் இது வந்து காய வச்சுக்கலாம். வெயில் காலத்துல காய வச்சுக்கலாம்.
காய வச்சுக்கலாம்.
இது வந்து 6 மணி நேரம் காய வைக்கணுங்களா?
ஆமாங்க. ஆமா, இது இந்த ராகி 6 மணி நேரம், கேரட் 6 மணி நேரம், தக்காளின்னா கொஞ்சம் டைம் அதிகமா எடுக்குங்க.
சரிங்க. அதுக்கு இபி செலவு எவ்வளோ வருங்க? இப்போ 6 மணி நேரம் பவர் போகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ செலவு?
2-2.5 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் எடுக்குங்க.
சரிங்க.
ஒரு யூனிட் கரண்ட் எடுக்கும்.
ஒரு யூனிட் வருங்க. சரி சரி
இந்த ட்ரையருக்குமே வந்து உங்களுக்கு 2-2.5 மணி நேரத்துக்கு 8 கிலோங்க. இது இன்சுலேட்டட் ட்ரையரு.
சரிங்க.
இதுவுமே உங்களுக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் தான் எடுக்குங்க. இது இன்சுலேட்டட் ட்ரையருங்கனால பவர் கன்சம்ஷன் கம்மியா தான் எடுக்கும்.
சரி சரி. இது எவ்வளோ கிலோ வரைக்கும் இதில் போடலாங்க மேடம்?
இது 8 கிலோ வரைக்கும் போடலாங்க.
ஓ, அது 4 கிலோ, இது 8 கிலோங்க.
ஆமாங்க,
இது கிட்டத்தட்ட அதே டைம் ஆகல, இது கொஞ்சம் டைம் குறையுங்களா?
டைம் எல்லாமே காமன் தாங்க. ஆனா எத்தனை கிலோ போடுறதுங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகும்.
6 மணி நேரங்க. டைம் வந்து 6 மணி நேரங்க.
அதாவது ஒவ்வொரு மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகும். அந்த ராகிக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சொன்னதுக்கு 6, தக்காளின்னா உங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் அந்த மாதிரி ஆகும்.
சரிங்க. அது ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறனால அது டைம்.
ஈரப்பதம் அதிகமா இருக்கிறதுக்கு ஒவ்வொரு ஒரு டைம் எடுத்துக்குங்க
ஓ சரி சரி சரிங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க மேடம்?
சார். இது வந்து உங்களுக்கு 40 ப்ரைஸ் நான் இது சொல்லலை.
45. சரிங்க. இப்போ அங்கேயும் நான் இருக்குங்க. அது எல்லாம் இதே மாதிரி தானுங்களா? மாடல்ஸ் மட்டும் தான் மாறுங்க.
ஆமா ஆமாங்க, அது சைஸ் மட்டும் மாறுங்க. இது 4 ட்ரே, 7 ட்ரே, 9 ட்ரே அந்த மாதிரி இருக்கு.
ஓ சரி சரி சரிங்க. ட்ரே பொறுத்து மாறுதுங்க அது.
ஆமா ஆமாங்க.
சரி மேடம். இது ஓன் மேனம் பேசுறீங்களா?
ஆமாங்க சார். நம்ம கோயம்புத்தூர் கணபதியில நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குதுங்க.
சரிங்க
நம்ம வெளியே எக்ஸ்போர்ட் பண்றதும் நம்ம பண்றோம். நல்லா நம்ம மிஷினரிஸ் எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
சரிங்க
இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டுக்கு இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
1 இயர் வாரண்டி இருக்குது நமக்கு. அதுக்கப்புறமும் கூட உங்களுக்கு ஒரு 4-5 வருஷத்துக்குலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லாம கண்டினியூஸா ஓடிட்டு இருக்குங்க.
சர்வீஸும் நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்க.
சர்வீஸும் நம்மளே பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ தேங்காய் ஊற்றுறதுக்கு இதுதான் இல்லைங்களா?
ஆமா, தேங்காய்க்கான ட்ரையர் இதுங்க.
கோகோனட் ட்ரையர்.
இது வந்து ஒரு 500 தேங்காய் காய வைக்கலாம்.
சரிங்க சரிங்க
உங்களுக்கு வந்து லோட் பண்ணும்போது மேல டோர் இருக்குங்க. அதை தர நம்ம ஈஸியா உள்ள லோட் பண்ணிடுவோம்.
சரிங்க
முன்னாடி டோர் வழியா அன்லோட் பண்ணிடுவோம். ஒரு 12 14 மணி நேரம் காஞ்சுது அப்படின்னா அந்த தொட்டி தனியா கலந்து வர மாதிரி வருங்க.
சரிங்க.
அந்த தொட்டி கலந்து வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு 8ல இருந்து 10 மணி நேரத்துக்கு நம்ம இதுக்குள்ள போட்டு கொப்பரையா ட்ரை பண்ணும்போது எண்ணெய் ஆட்டுற ஸ்டேஜ்ல வந்துருங்க. வீடியோ இது 500 காய் வைக்கலாங்க சார்.
எத்தனை காய் உள்ள வைக்கலாங்க இதுல? 500 காய் வைக்கலாங்க. எவ்வளோ நேரம் ஆகுங்க ட்ரை பண்ணுறதுங்க காய் இருக்கு
வீடியோ கால் சார். அதான் 24 மணி நேரத்துல இருந்து 30 மணி நேரத்துக்குள்ள கண்டிப்பா காஞ்சிருங்க.
கண்டினியூவாக உங்களுக்கு?
எண்ணெய் ஆட்டுற ஸ்டேஜுக்கு காஞ்சிருங்க
ஓ சரி சரி சரி. அதோட ப்ரைஸ் எவ்வளோ வருதுங்க?
சார். இதோடது 96,000 ரூபாய் பிளஸ் டாக்ஸ் வருங்க.
ஓ சரி சரி சரி.